அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து தேவபிரான். நான் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். நான் கிராஜுவேட்டு. இப்போ ரியல் எஸ்டேட்டில் ஒரு கம்பெனியில் அட்மின் செக்ரட்டரியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி எனக்கு ஜாதகம் தெரியாது. பட் ஜாதகத்தின் பேரில் ஆர்வம் உண்டு. அந்த ஆர்வத்தின் பேரில் ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணால் ஒரு நாள் என்னால் அட்டன் பண்ணால் அப்புறம் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியல. பட் அந்த வீடியோக்கள்லாம் தொடர்ந்து அந்த இதில் ஆர்வம் இருக்கிறதுனால அது சம்மந்தமான வீடியோக்கள் பார்ப்பேன். அப்படி தான் அந்த ALP பற்றிய விஷயங்களை அதில் தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் ஐயா நம்மளுடைய குருஜி pothuvudaimoorrthy அவர்கள் அந்த ஒரு நிகழ்ச்சியில் போய் அந்த பிகின் வுட்ஸில் பேசினது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை பார்த்தா அப்போ எப்படி பண்ணலான்னு வரும்போது அந்த அறிவிப்பு வந்தது ஃபேஸ்புக்கில், அந்த சோசியல் மீடியா மூலமாக தான் நான் அந்த இடத்துல இதில் அறிமுகமானேன். அதன் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டு நான் இது உள்ளே வந்தேன். வந்து பார்த்ததுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றத்தை உணர்றேன். இந்த காலையில் நாலரை மணிக்கு எந்திரிக்கணுங்கிறத இப்போ மூணு மணி மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு அந்த நிகழ்வு உட்காரும்போது எனக்கு பெரிய மாற்றம் நடக்குது. அதாவது தொழில் ரீதியாகவும் நான் ஒரு மாற்றத்தை சந்திக்கிறேன். சில விஷயங்களை ரொம்ப ஈஸியாக முடியிற பாரு, கஷ்டமாக இருந்த விஷயங்கள்லாம் ஈஸியாக முடிகிறத பார்க்குறேன். காலையிலே அந்த ஏர்லி மார்னிங்கிறது ரொம்ப ஒரு ஒரு அற்புத பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். பட் அதை இப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும். சண்டே கிளாஸ் இல்லைன்னா கூட ஒரு ஃபீலாக இருக்குது நமக்கு. ஆனால் சண்டேவே எழுந்துச்சி இருந்து உட்காந்து இந்த பாடங்களை படிக்கிறது வைக்கிறது அந்த விஷயங்களை பண்ணுறது விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. ஐயாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ரொம்ப யதார்த்தமாக எல்லா விஷயங்களையும் எல்லாரோடையும் கலந்து எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் சொல்லித்தராங்க. யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்ங்கிற மாதிரி தான் உணர்ந்த, நான் தான் அனுபவித்த, தான் உருவாக்கிய விஷயத்த உலகத்துக்கெல்லாம் கொண்டு போகணும், இல்லந்தோறும் ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிடர் உருவாக்கணுங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு செயல்படுறாங்க. நிச்சயமாக இதை வந்து பாராட்டுறதுக்கு தகுதி இல்லை. நிச்சயமாக அவங்களுடைய இந்த முன்னெடுப்புக்கு நான் தலை வணங்குறேன் அந்த இடத்துல. அதே மாதிரி ஆசிரியர்கள் அனைவருமே ரொம்ப சிறப்பாக ரொம்ப கேர் டேக்கிங்காக இருந்து எல்லா விஷயங்களும் ரொம்ப தெளிவாக சொல்லித் தர்றாங்க. எனக்கு கோச் வந்து புஷ்பலதா மேடம் ரொம்ப அற்புதமாக எந்த டவுட் கேட்டாலும் அதுக்கான விஷயங்களை அதை தெளிவுபடுத்துறதுல ரொம்ப ஆர்வமாக சிறப்பாக செஞ்சு தராங்க. அந்த ஆசிரியர்களுக்கும் அந்த அந்த கோச்சுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஐயா குருஜியை வந்து நிச்சயமாக ஒரு பெரிய சரித்திர மாற்றத்தை இந்த ஜாதக உலகத்தில் ஏற்படுத்துறதுக்கு பிறந்த ஒரு அவதாரமாக தான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். அந்த வகையில் இந்த நிகழ்வு ரொம்ப அற்புதமான விஷயங்களை நம்ம கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி அந்த விதிகளை வச்சு நான் நிறைய ஜாதகங்கள் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளால் கணிக்க முடியுது. நம்ம கணிச்சு சொல்கிற விஷயங்களே அவங்களுக்கு பிரமிப்பாக தெரியுது. யாருக்கு நம்ம ஜாதகம் நம்ம யாருக்கு ஆய்வுக்கு வாங்கினோமோ அவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப பிரமிப்பாக பார்க்குற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு துல்லியமான பலன்கள் இதில் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் அடுத்த ஹையர் ஸ்டடீஸ் இதில் உள்ள அடுத்த கட்ட வகுப்பு படிக்கணுங்கிற ஆர்வம் தோன்றிருக்கு. அதே மாதிரி டவுட் வரும்போதெல்லாம் அந்த அறுபத்தி நாலு வீடியோக்கள் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வை தரக்கூடிய ஒரு தெளிவை தரக்கூடிய விஷயமா இருக்குது. அந்த வகையில் ரொம்ப அற்புதமான நிகழ்வு. இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த ஷார்ட் பீரியட்லேயே அவர் சாரு நம்முடைய முத்து சார் அவங்க அவங்க அவங்களுடைய அந்த இழப்புங்கிறது ஒரு ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு தான். முத்து விஜயன் சார் அவரோட இழப்பு. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன். நிச்சயமாக இந்த இந்த மாற்றம் இது ஒரு புதிய குடும்பத்தை உருவாக்கிருக்குன்னு நினைக்கிறேன். காலையிலேயே ஆரம்பிச்சு ஒரு முந்நூற்றம்பது பேரோட கலந்துக்கிறது ஒரு பெருமையை பிரமிப்பாக இருக்குது. யார் யார் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இன்றைக்கி இந்த ஏஎல்பிங்கிற விஷயம் வந்து எங்களெல்லாம் ஆட் பண்ணியிருக்கு. அதற்கு நம்ம குருஜிக்கும் அவருக்கு தோளோடு தோள் நின்று உதவி உதவிகரமாக இருந்து எல்லா விஷயங்களும் அப்டேட் பண்ணக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் கோச்சுகளுக்கும் இந்த நிகழ்வுக்காக சிரத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய சிறந்தாழ்ந்த வாழ்த்துங்கள், வணக்கங்கள். நிச்சயமாக இந்த சோதனைகள் சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை வந்திருக்கு. நிச்சயமாக நானும் இந்த ஒரு தொழில்முறை சோதனராக மாறணுங்கிற எண்ணம் வந்திருக்கு. என்னால் நிறைய பேருக்கு நிறைய வழிகாட்ட முடியும், அவங்களையும் இந்த கிளாஸில் சேர்த்து விடுங்கிற ஆர்வம் வந்திருக்கு. அந்த வகையில் ஏஎல்பி மெத்தடுக்கும் குருஜிக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி sir. Thank you thank you.